கணபதி துணையுடன் காதனி விழா செய்து கொள்ளும் அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு இந்த பதிவில் சிகை நீக்கி மட்டை போடுவதற்கும் பிறகு காது குத்துவதற்கும் நேரங்கள் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஹோமங்கள் ஆயுஷ்வோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் மற்றும் வருஷ திதினால் குறித்து கொள்ளவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதினி விழா செய்வதற்கு நல்ல நாட்கள் முக்கியமாக குழந்தைக்கு ஐந்தாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பதினோராம் மாதம் அல்லது மூன்றாம் வருடம் ஐந்தாம் வருடம் செய்ய வேண்டும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆள் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை திவித்திய திதி ரேவதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சோதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் சுக்கிரஹோரை துலாம் லக்னத்தில் சிகேனிக்கு மொட்டை போடவும் பிறகு காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரெண்டு மணிக்குள் புதச்சந்திரஹோரை விரிச்சக லக்னத்தில் காது குத்தி காதனி விடா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகையை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் தேதி செப்டம்பர் மாதம் இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை திருத்தியை திதி அஸ்வினி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று அமைத்தியோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் சுக்கிரபுதஹோரை கன்னிலக்னத்தில் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் புதச்சந்திரகோரை துலாம் லக்னத்தில் காதுகுத்தி காதுனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் கிருத்திகை உத்திராடம் மிருகுசீரிஷம் அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம், கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதலி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை தேய்பிரை சஷ்டி திதி ரோகிணி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் அறை அமித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் செவ்வாய் ஹோரை துலாம் லக்னத்தில் சிகேனிக்கு மொட்டைப்படவும் பிறகு பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் மணிக்குள் புதச்சந்திரஹோரை தனுசு லக்னத்தில் காதுகுத்தி காதுனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீர்ஷம் அவிட்டம் திருவாதிரை சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி விடா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகடும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாதம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறை திவித்தியை திதி சித்திரை நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் புதச்சந்திர துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் குரு ஹோரை லக்னத்தில் காது குத்தி காது செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் மாதம் ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வளர்ப்பிறை திருத்தியை திதி சுவாதி நட்சத்திரம் பூஜ்யம் ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஏழு மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் குருஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பன்னிரண்டு மணிக்குள் சுக்கிரபதஹோரை விருச்சக லக்னத்தில் காதுகுத்தி காதன விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகுசிரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதனி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை வளர்பிறை துவாதசி திதி சதயம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் செவ்வாய் சூரிய ஹோரை விருச்சக லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டைப்படவும் பிறகு பகல் பன்னிரெண்டு மேல் ஒரு மணிக்குள் புதன்ஹோரை தனுசு லக்னத்தில் காதுகுத்தி காதுனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை அவிட்டம் விசாகம் பூரட்டாதி அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதணி விழா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாதம் முப்பதாம் தேதி அக்டோபர் மாதம் முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வளர்பிறை சதுர்தசி திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் புதச்சந்திரஹோரை துலாம் லக்னத்தில் சிகை நீக்கி மொட்டை போடவும் பிறகு காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் குருஹோரை விருச்சக லக்னத்தில் காதுகுத்தி காதுனி விழா செய்ய வேண்டிய குழந்தையின் நட்சத்திரங்கள் அஸ்வினி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகுசீரிஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம், கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ள குழந்தைகளுக்கு சிகை நீக்கி காதினைவிடா செய்து கொள்ளலாம் சுபம் பிறகு விழா செய்வதற்கு நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்